இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் முன்னதாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் மீட்பர் பிறந்த பிறப்பு பெருவிழாவினுடைய நல்வாழ்த்துக்களை உளம் கனிந்து இறை ஜெபத்திலே உங்கள் உள்ளங்களுக்கும் இல்லங்களுக்கும் உரித்தாக்குகிறேன். இறைவன் தாமே பிறக்கவிருக்கும் பாலன் இயேசுவின் வழியாக உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் வாசிக்க கேட்ட தியான பாடலினுடைய வரிகள் திருப்பாடல் எண்பத்தி ஒன்பதிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆண்டவரது பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். இரண்டு வார்த்தைகள் இந்த வரியிலிருந்து நம் உள்ளத்திற்கும் ஆன்மாவிற்கும் எடுத்துச் செல்ல ஆவியானவர் நமக்கு துணையாக இருக்கின்றார். ஆண்டவரது பேரன்பு. பிரியமானவர்களே, நாம் இந்த நேரத்திலே கடவுளுடைய அன்பு நம் வாழ்க்கைக்குள் உதிக்க வேண்டும் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். கடந்த நாட்களை விட, கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு பிறக்கவிருக்கும் பாலன் இயேசு என் வாழ்க்கையில், என் குடும்பத்தில், என் தொழில் சார்ந்த துறையில், என்னுடைய பணி சார்ந்த இடங்களில், நான் பயணிக்கின்ற நேரங்களில், என்னுடைய திட்டங்களில் ஒரு ஆசீர்வாதத்தை தரமாட்டாரா என்ற அந்த ஏக்கத்தோடு நாம் நின்று கொண்டிருப்போம். அன்பு என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று தியானித்துக் கொண்டிருப்போம். ஆண்டவரது பேரன்பு என்றால் என்ன? நாம் கடவுள் மீது வைத்திருக்கிற அன்பு அல்ல, கடவுள் நம் மீது அன்பு வைத்திருக்கிறார். அதுதான் பேரன்பு. ஆண்டவரது பேரன்பை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நான் கடவுளுக்காக இதை செய்கிறேன், நான் கடவுளுக்காக இப்படிப்பட்ட ஜெபங்களை செய்கிறேன், நான் கடவுளுக்காக இத்தனை தியாகங்களை செய்கிறேன் என்று நம்மை முன்னிலைப்படுத்தும் பொழுது இறை அன்பு வெளிப்படுவதில்லை. மாறாக இறைவனை முன்னிலைப்படுத்தி இறை அன்பை சுவைத்து பார்த்து அந்த அன்பிற்கு நாம் சாட்சிகளாக மாற வேண்டும் என்பதுதான் இறை அன்பினுடைய பேரன்பின் நோக்கமாக இருக்கிறது. இதற்காகத்தான் தந்தையாகிய கடவுளுடைய அன்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதற்கு அவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக மனிதன் மீது அளவு கடந்த பேரன்பை வெளிப்படுத்தினார். படைப்பின் தொடக்கத்திலேயே ஆதாம் அவருடைய சாயலாக படைத்தார். எனவே மனிதன் என்பவன் இறை சாயலை கொண்டிருப்பவன், இறைவனுடைய சாயலாக படைக்கப்பட்டவன். ஆனால் இன்னும் அந்த அன்பு உச்சகட்டமாக மாறுகிறது. மனிதனை அவர் எந்த அளவுக்கு அன்பு செய்திருக்கிறார் என்றால், தன் அன்பார்ந்த ஒரே மகனையே மனித நிலைக்கு மனித நிலைக்கு அவர் உட்படுத்தினார் என்றால் தந்தையாகிய கடவுள் மனிதரை எவ்வாறு அன்பு செய்திருக்கிறார் என்பது இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பின் வழியாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆண்டவரது பேரன்பு என்பது நமது சிந்தனைக்குள் வந்தது என்றால், நான் கடவுளுக்காக இவ்வளவு பண்ணுகிறேனே என்று அந்த சிந்தனை நமக்குள் எழாது. மாறாக இந்த திருப்பாடனுடைய வரிகள், ஆண்டவரே உமது பேரன்பை நான் என்றும் பாடுவேன். அந்த பேர் அன்பிற்கு நாம் சாட்சிகளாக இருக்க வேண்டும். அதுதான் நாம் இந்த நாட்களிலே கொண்டாட இருக்கின்ற கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவினுடைய நாட்கள் நமக்கு உண்மையை கற்றுத்தருகின்றது. ஆண்டவரது பேரன்பு என்பது நாம் கடவுள் மீது அன்பு கொண்டிருக்கிறோம் என்பது அல்ல, கடவுள் நம்மீது அன்பு கொண்டு அவருடைய ஒரே மகனையே நம்முடைய பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டிலிருந்து பத்து வசனங்களை நாம் வாசித்தோம் என்றால் இந்த பேரன்பை பற்றி நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போ பேரன்பு என் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் என் அன்பு இறைவனுக்காக இவ்வளவு இருக்கிறது என்று நாம் எடை போட மாட்டோம், அளக்க மாட்டோம். மாறாக நீங்கள் எந்த அளவையால் அளப்பீர் அதே அளவில் உங்களுக்கும் அளக்கப்படும். கடவுள் என்னை ஆட்கொண்டார் என்றால் கடவுளை பற்றி அனுபவிக்க இந்த உலகமே கொள்ளாது. அன்பு சீடர் யோவான் வெளிப்படுத்திய வார்த்தைகள். அந்த இறை அன்பு பேரன்பு இன்று நம் உள்ளங்களை ஆட்கொள்ள நாம் பயணிப்போம். அந்த பேரன்பை பற்றி புரிந்து கொண்டோம் என்றால் நான் ஆண்டவரை பற்றி நான் என்றும் பாடிக்கொண்டே இருப்பேன். புனித அகஸ்தினாருடைய மொழிகள், ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம். எனவே ஆண்டவரது பேரன்பை பற்றி நான் ஏன் பாட வேண்டும் என்றால், அவர் நன்மை நினைத்தவர், அவர் இரக்கமே உருவானவர், அவர் மன்னிப்பதில் வல்லவராக இருக்கிறார், அவருடைய அன்பு என்றும் மாறாது. எபிரேயர் பதிமூன்று எட்டினுடைய வார்த்தைகள், கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த அன்பு பேரன்பை இவ்வுலகிலே விதைத்தார். இன்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் விதைத்துக் கொண்டிருக்கிறார். இதை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால், உம்மை பாடாத நாட்கள் என் நாட்கள் அல்ல, உம்மை பாடாத நாவுகள் என் நாவு அல்ல. ஆண்டவரே, உம்மை பாடாத பொழுது, உம்மை நினைத்து பார்க்காத பொழுது என் நா மேல்வாயோடு ஒட்டிக்கொள்வதாக. எப்படிப்பட்ட வார்த்தைகள்! அந்த அன்பை பற்றி நாம் சுவைக்க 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 நம்முடைய ஆன்மா ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே இருக்கும். எனவேதான் அன்னை மரியாள் அந்த பேரன்பை சுவைத்தாள். அந்த சுவைத்ததன் காரணமாக அவர் பாடிய வார்த்தைகள், என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றி பாடுகின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேருவகை கொள்கிறது. எனவே இறை அன்பை நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் பேரன்பின் மக்களாக நாம் இருப்போம். அந்த பேரன்பை நாம் என்றென்றும் பாடிக்கொண்டே இருப்போம். அந்த பாடுதல் என்பது என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இறை அன்பிலே நிரப்புவது.
என் வாழ்க்கையில் வேதனைகள், துன்பங்கள், போராட்டங்கள் என்று தன்னை முன்னிலைப்படுத்துவதை விட இறை அன்பை முன்னிலைப்படுத்தும் பொழுது இந்த காயங்கள் அனைத்தும் இறைவனுடைய அந்த பேர் அன்பிலே சமாதானமாக மாற்றப்படும், அமைதியாக மாற்றப்படும், சந்தோஷமாக மாற்றப்படும். உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்ற அந்த சிந்தனையோடு இந்த நாளில் நாம் பயணிப்போம். இறைவனுடைய பேரன்பிற்கு நாம் என்றும் நன்றி சொல்லி பாடிக்கொண்டே நமது வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். ஜெபிப்போமாக. அன்பு இறைவா, உமது மேலான பேரன்பை நாங்கள் எங்கள் வாழ்நாள் முழுவதும் பாடி உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு அருளைத்தாரும். ஆமேன்.